இந்த பாசத்தை உருவாக்குறதுக்கு தாய்க்கு இருக்கிற பிரசவ வேதனையை உருவாக்கலாம். பிரசவ வேதனை. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நல்லா கவனமா கேளுங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் தன் குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாமை பெற்றெடுக்கும் போது, இன்னைக்கெல்லாம் உங்க முன்னாடி யார் இருக்கா? பிரசவ பேறுகாலத்துக்கு போனா யார் வீட்டுக்கு போறோம்? தாய் வீட்டுக்கு எல்லாம் ஓடிடும். தாய் வீட்டுக்கு ஒரு புருஷனை கூட ரொம்ப தயார் இல்லை. அம்மா வீட்டுக்கு போகணும், அம்மா இருக்கா, ஆஸ்பத்திரியில சேர்த்தாச்சு, சுத்தி 4 நர்ஸு, ஒரு டாக்டர், எல்லாம் சுத்தியல், கத்தி, அருவாள், கோடாரி எல்லாம் ரெடியா இருக்கு, எல்லாம் ஓகே. இன்னைக்கு வந்து மருந்து மாத்திரை வழி தெரியாம இருக்கோம்னா நிச்சயமா இன்ஜெக்ஷனை போட்டுருவான், வயிற்றை கிழிச்சு பிள்ளைய எடுத்துப்பான். ஓகேனா? அன்னைக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தைய ரகசியமா வயிற்றுல வளர்க்குறாங்க. உங்களுக்கு எல்லாரும் நமக்கு சப்போர்ட் யார் இருக்கா? அம்மா இருக்கா, கணவன் இருக்கா, மாமியார் இருக்கா, நாத்தனார் இருக்கா, எல்லாரும் குடும்பமே வந்து ஆஸ்பத்திரியில காத்து கிடக்கு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் யாருமே கிடையாது. எதுக்காக தெரியுமா? அல்லாஹ்வுடைய கட்டளையினால் உருவான கரு உள்ள வளருது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பெற்றெடுக்க போகும் அல்லாஹ் சொன்னான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விட்டு ஜிப்ரீலே சொல்லுங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மரியமே எங்க போறீங்க? கிழக்கு பக்கமா போங்க. அங்கே போய் அந்த பேரித்தம்பழத்தினுடைய மரத்தின் அருகே கீழே ஆறு ஓடு, அந்த தண்ணீரை பருகுங்கள், அந்த மரத்தின் கிளைகளை உழுப்பு, கீழ்ப்பகுதி உழுப்புங்கள், பேரித்தம்பழங்கள் உதிர்ந்து விழும், அந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுங்கள். சாப்பிட்ட பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குழந்தை பிறந்தது. அப்போ குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கும் போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அழுதது அல்லாஹ் சொல்லி காமிக்கான், இறைவா இதற்கு முன்பே நான் மௌத்தாகி போயிருக்க கூடாதா? வேதனை, பிரசவ வேதனை தாங்க முடியாம சுத்தி யாருமே கிடையாது, யார் எந்த மனிதர் உதவியும் இல்லை. ஒரு தாய் தன்னந்தனியாக ஒரு பெண்ணை பெற்றெடுக்க, அது எந்த சூழல்ல? ஆண் மகனே கிடையாது, கணவனே கிடையாது, உலகத்துல என்ன பதில் சொல்ல? உலகம் காரி உமிழும், எவ்வளவு மன வேதனை. ஒரு பக்கம் ஆதரவு சொல்றதுக்கு யாரும் இல்லை, பிசிக்கலா உடல் ரீதியா உதவி செய்ய யாருமே கிடையாது இல்லையா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னா, மரியம் அழுதார். எப்படி அழுதா? இறைவா இதற்கு முன்பே நான் இறந்திருக்க கூடாதா என்று மரியம் அழுதார். அப்போ ஒரு தாய் பிரசவ வேதனை சுவைக்கிறார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பிரசவ வேதனைக்கு பிறகு அந்த குழந்தை வெளியே வருது. அந்த குழந்தை வந்து ஆண். யார் இருக்கு? ஆண். ஆண் ஆன உடனே இந்த தாய்க்கும் தந்தைக்கும் என்ன உறவு வருது சொல்லுங்க, யாரா சொல்லுங்க, உங்களை தான் கேட்க. ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் ஆண் குழந்தை பிறகு ரெண்டு பேருக்கும் என்ன உறவு வருது? வந்துட்டீங்க. மகன் என்ற உறவை அல்லாஹ் தான் ஏற்படுத்தினான். உறவு வந்துட்டா பிகினிங் வருதா? எங்க வருது தெரியல. உறவை யார் ஏற்படுத்துறா? அல்லாஹ் தான். முதல்ல ஒரு குழந்தை பிறகு அது ஆண் குழந்தை. பெற்றோருக்கு பிள்ளை என்ற உறவும் பிள்ளைக்கு தாய் தந்தை என்ற உறவும் பிகினிங் ஸ்டார்ட் ஆயிட்டா. ரெண்டாவது குழந்தை பிறகு அந்த குழந்தை பெண்ணோ அல்லது ஆணோ வச்சுக்கிடுங்க. இது ஆண் வைத்துக் கொண்டால் முதலில் பிறந்த குழந்தைகள் என்ன உறவு?
முதல்ல பிறந்த உறவு தம்பி என்ற உறவு தானே? ரெண்டாவது குழந்தைக்கு முதல் குழந்தை என்ன உறவு? அண்ணன் என்ற உறவு. இது யார் உருவாக்குனா? அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். அது பெண் குழந்தையாக இருந்தால் தங்கை இல்லையா? முதல்ல பிறந்தது பெண்ணாக இருந்தால் மகள் என்ற உறவு இதுதானே? மகள் என்ற உறவு. இந்த உறவை யார் உருவாக்குனா பாருங்க, நம்ம கையில ஒண்ணுமே இல்லை. ஏன்னா you have nothing in our hand. நம்ம கையில ஒன்றுமே கிடையாது சகோதரிகளே. எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் என்ன செய்யறான், அவன் தன் வல்லமை நிரூபிச்சு காமிக்கான். நான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், நான் நாடிகளுக்கு பெண் மக்களையும் நான் நாடிகளுக்கு ஆண் மக்களையும் இன்னும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் நான் தர்றதில்லை, இதுவும் என்னுடைய அத்தாட்சி தான் என்று அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ் கேட்டுடுங்க, சிலருக்கு ஆண் மக்களையும் சிலருக்கு பெண் மக்களையும் நாம் தான் வழங்குகிறோம், இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியத்தை நாம் தருவதில்லை. இது அல்லாஹ் தான் விருப்பப்படி நாடியபடி நடக்கிறான். இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளாகும். சகோதரிகளே, இதுதான் உறவு. இப்படிப்பட்ட உறவுல நமக்கு என்ன அதிகாரம் வந்துட்டுன்னு நினைக்கிறேன். நமக்கு என்ன அதிகாரம் வந்துட்டு இன்னும் பாருங்க, அல்லாஹ் ஒரே தாய் வந்து இரட்டை குழந்தைகள் பிறகு இல்லையா? இரட்டை குழந்தைகள் சில சமயத்துல ரெண்டுமே பெண்ணா பிறக்கும், ரெண்டுமே ஆணா பிறக்கும். சில சமயங்கள ஒரு ஆண் ஒரு பெண். என் பெரிய தங்கச்சிக்கு அப்படிதான், ஒரு பெண் ஒரு குழந்தை ஆண் ஒரு குழந்தை பெண், ஒரே கருவுல. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன். நல்லா கேட்டீங்க, ஒரு வினாடி முந்தி முன்னாடி தான், ஒரு வினாடி முந்தி ஒரு வினாடி பிந்தி, ஒரே வயிற்றுக்குள்ள ஒன்னா கருவாகுது. வெளியே வரும்போது ஆண் முதல்ல வருது, அடுத்த 10 செகண்ட்ல, அடுத்த 10-20 செகண்ட்ல அடுத்த குழந்தை வெளியே வருது. சுபஹானல்லாஹ், 10 செகண்ட் வினாடிக்குள்ள அண்ணன் தங்கச்சி உறவு யார் ஏற்படுத்தினா? யாரு? அல்லாஹ் தான். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன். நீங்க இப்படி நான் சொல்லும் போது சுபஹானல்லாஹ் உங்க மனசுக்குள்ள சொல்லிவிடுங்க. என்ன? சுபஹான அல்லாஹ் தூயவன், அல்லாஹ் பரிசுத்தமானவன், அல்லாஹ் ரொம்ப பரிசுத்தமான. இப்படிப்பட்ட அழகிய உறவுகளை நம்ம என்ன செஞ்சிட்டோம்? நம்முடைய சுய லாபங்களுக்காக, உலக ஆதாயங்களுக்காக என்ன செஞ்சிட்டோம்? நம்ம வாழ்க்கையில துண்டித்து வாழுகிறோமோ இல்லையா? எவ்வளவு பெரிய துர்பாக்கியமான வாழ்க்கை. அல்லாஹ் முடியார்களே, சைத்தான் என்ன செய்யறான்? சைத்தானுடைய தலைவன் இப்லீஸ் கடல்ல என்ன செய்வானா, டெய்லி தினந்தோறும் தனது சிம்மாசனத்தை அமர்த்துவான். அவருடைய நாற்காலி எல்லாம் அமருவான். அவனு சைத்தானுடைய படைகள் வந்து சமுத்திரத்துல சந்திப்பாங்க. அப்ப சைத்தான் கேட்பான். சைத்தான் வந்து இப்லீஸ் வந்து என்ன செய்வான், மற்ற சின்ன சைத்தான்கிட்ட கேட்பான், நீ இன்னைக்கு என்ன செஞ்ச, நீ இன்னைக்கு என்ன செஞ்ச அப்படின்னு கேட்டுட்டே வரும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியத்தை சொல்லுவாங்க. அப்ப சில சைத்தான் சொல்லுவான், நான் நண்பர்களை பிரித்தேன். சில சைத்தான் சொல்லுவான், நான் உறவுகளை பிரித்தேன். ஒரு கடைசி சைத்தான் சொல்லுவான், நான் வந்து இன்னைக்கு ஒரு கணவன் மனைவியை ரெண்டாக்கி விட்டேன், கணவன் மனைவிய ரெண்டாக்கி விட்டுட்டேன் அப்படி சொன்ன உடனே சைத்தான் சொல்லுவானா, இப்லீஸ் சொல்லுவானா, இவர்களிலே நீ தான் சிறந்த காரியம் செய்தாய் அப்படிமா. சைத்தான் என்ன சொல்லுவான், ரெண்டு பேர்ல நல்ல காரியம் நீ தான் பண்ணுன. அப்போ உறவுகளை சேர்க்கிறது அல்லாஹ்வுடைய கிருபை, உறவுகளை துண்டிப்பது யாருடைய வேலை? சைத்தானுடைய வேலை. அல்லாஹ் வந்து உறவை சேர்த்தன்னு அல்லாஹ் சொல்லுவான். சூரா ரூம் என்ற அத்தியாயத்துல 22வது வசனம் நினைக்கிறேன், 21 22. அல்லாஹ் சொல்றா, வமின் ஆயாத்தி அன் ஹலக்னாகும் அன்ஃபுஸகும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனகும் மவத்தத ரஹ்மா இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தி லிகௌமின் யதஃபக்கரூன். அல்லாஹ் சொல்றான், உங்களிலிருந்தே உங்கள் மனைவியரை படைத்திருப்பது, ஆணிலிருந்தே என்ன செஞ்ச நம்ம பெண்ணை உருவாக்கிறோம். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் எங்கிருந்து வந்தாங்க? ஆதமுடைய எலும்புல இருந்தாங்க, அப்படிதானே? ஆதமுடைய விலா எலும்பில் உருவாக்கப்பட்டவன் யார்? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். உங்களிலிருந்து உங்கள் மனைவியரை படைத்திருப்பதும் கணவன் மனைவிக்கிடையே அன்பையும் கிருபையும் ஏற்படுத்தியிருப்பதும் இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. சிந்திக்கிற சமுதாயத்திற்கு இது அத்தாட்சியில் உள்ளன. பாத்தீங்களா சகோதரிகளே, கணவன் மனைவி உறவு என்பது எப்படி பாசநேசமா மாறும்னு நினைச்சுக்கிட்டீங்க? பாசநேசமா நீங்க உலக வாழ்க்கை எப்படி கம்பேர் பண்ணி பாருங்க. உலகத்துல அப்புறம் பெரிய பணக்காரன் காசு பணம் உள்ளவன்ட்ட பாசம் வருதுன்னா சரி, நீ லாஜிக்கா சொல்லலாம். ஆனா அவன் ஒரு ஏழை, சோத்துக்கே வழியில்லாதவன், ஒரு அழுக்கு வேட்டியை கட்டிட்டு மாப்பிள்ளை ஆயிட்டான். ஆனா அந்த மனைவிக்கு அவன் மேல பாசம், இந்த கணவனுக்கு அந்த மனைவி மீது பாசம். இதை உருவாக்குறது யாரு? அல்லாஹ் சொல்றான், நான் தான். அதுவாது தஸ்குன் இலைஹா வஜல பைனக்கும் மவத்தர் ரஹ்மா. அல்லாஹ் சொல்றான், மவத்தர் ரஹ்மா, நான் வந்து அவங்க ரெண்டு பேரும் இணைச்சேன். அன்பாலும் கருணையாலும் கிருபையாலும் கணவன் மனைவி நாம் இணைத்தோம். இது அல்லாஹ் சொல்றான், சிந்திக்கிற சமுதாயத்திற்கு இது அத்தாட்சியில் இருக்கு. அப்ப கணவன் மனைவிங்கிறது மகத்தான அன்பு உறவு. இந்த உறவை யார் உடைக்கா? டெய்லி சைத்தான் என்ன செய்யறான்? சைத்தான் என்ன செய்யறான்? கடல்ல டெய்லி தினமும் கடல்ல என்ன செய்யறான்? தன் நாற்காலியை போட்டு இப்படி சமந்துக்கிடுவான். அவனுடைய படைகளாக சின்ன சைத்தான்கிட்ட கேட்கான், நீ இன்னைக்கு என்ன செஞ்ச, நீ இன்னைக்கு செஞ்ச, இன்னைக்கு என்ன செஞ்ச கேட்கும்போது சொல்லுவான். ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொன்ன உடனே ஒரு சைத்தான் சொல்றான், அன்னைக்கு கணவன் மனைவி